இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் அரிசி மாவுல சிக்கன் ரோல். ஸோ அரிசி மாவு வச்சு சிக்கன் ரோல் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட எடுத்துக்கலாம், அதே போல் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நைட்டு டின்னர் கூட எடுத்துக்கலாம். ஸோ பசி ஆறுறதுக்கு நல்லா சூப்பரான ஒரு அருமையான ஒரு ரெசிபி, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சிக்கன் ரோலு, அரிசி மாவு சிக்கன் ரோல் வந்து ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், வேலை அதிகமாக எடுக்காது. ஸோ அருமையாக உள்ள ஸ்டப்பிங் பண்ணி சிக்கன் ஸ்டப்பிங் பண்ணி செஞ்சுருக்கேன். ஸோ சூப்பரான இந்த ரோல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி மாவு சிக்கன் ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு அதை வந்து பொடி பொடியாக பிச்சு வச்சுருக்கேன். ஸோ சிக்கனை வந்து மசாலா தடவி பொரித்து எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் பிச்சு பிச்சு எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட அந்த பிசுறுலாம் தட்டாமல் இருக்கும். ஸோ இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸு. ஆல்ரெடி நான் சிக்கனில் காரம் போட்டேன். ஸோ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான மசாலா தான் இப்போ போடுறோம். நம்ம சிக்கனில் வந்து அதை வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா மசாலாவும் போட்டு பொரித்து வச்சுருக்கு. ஸோ சிக்கன் உருளைக்கிழங்கு தேவையான மசாலா மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாலாம் அதிகமாக தேவையில்லை. ஸோ நம்ம வந்து காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் உப்பும் போட்டாச்சு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சீஸ் போடுறதா இருந்தால், விருப்பம் இருந்தால் சீஸ் போட்டுக்குங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் செய்யப்படுமோ அந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பச்சரிசி மாவு. நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ முத்தனை ரொம்ப ஓவராக முத்தனை தேங்காவாக இருந்தால் பால் எடுத்துக்கோங்க. லேசாக நல்லா லேசாக இருக்க தேங்காய்னா அதை வந்து அப்படியே அரைச்சி நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி போட்டுக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. இந்த மாவுடைய கரைசல் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும், நல்லா லிக்விடாக இருக்கணும்.
ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றி, பட் முட்டை நான் சேர்க்கல. வெறும் பச்சரிசி மாவு தான், இதில் நான் வேறு எந்த மாவும் ஆட் பண்ணல. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக எடுத்துக்கோங்க. நீர் தோசை நம்ம ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், கொஞ்சம் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நான் கரைச்சிக்கிட்டேன். நல்லா தண்ணியாக இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் நல்லா சூடு வந்ததும் கொஞ்சமாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவை நல்லா அடியிலேருந்து நல்லா கிண்டணும். ஏன்னா அரிசி மாவு வெறும் மாவுன்றதால அடியில் போய் திக்காக உட்காந்துரும். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து இந்த தோசை ஊற்றும் போது நல்லா கரைச்சி விட்டுக்கணும். ஸோ இப்போ இதை இப்படி ஊற்றணும். மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றி விடுங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தோசை வெந்துச்சு. இதே போல் நம்ம எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி கீழே போய் அடியில் தங்கிடுது. ஒவ்வொரு தடவை நம்ம ஊற்றும் போதும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் ஊற்றணும்.
இப்போ நம்ம இந்த தோசையெல்லாம் ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டப்பிங்கை இதில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிங்க. இதை இப்படி சுற்றணும். இந்த பக்கம் கார்னரை இந்த பக்கம் சைடும் மடக்கிக்கிங்க, இந்த சைடும் மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி சுற்றுங்க. ஈஸியாக ரோல் பண்ணிடலாம். சூடாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இதாகுது, சுட சுட இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி இதே போல் ரோல் பண்ணிக்கிங்க. நல்லா சூப்பரான ரோல் வந்துச்சு பாருங்கள். மறுபடியும் ஒன்று செஞ்சு காட்டுறேன். ஸ்டப்பிங்கை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கிங்க. ஒரு சைடு மடக்கிட்டு இந்த சைடு உள்பக்கமாக மடி மடிச்சுக்கிங்க. அதே போல் இந்த சைடும் உள்பக்கமாக மடிச்சுக்கிட்டு இப்போ இதை அப்படியே கையால் பிடிச்சி இப்படி ரோல் பண்ணுங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் அரிசி மாவு சிக்கன் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பராக அரிசி மாவு சிக்கன் ரோலு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களுக்கு சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.